வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்குச்சீட்டுகள் குறித்து தபால் திணைக்களம் அறிவிப்பு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், Mahinda Deshapriya. இலங்கையில் உள்ள ரஷ்ய தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். அனுரவின் கைகளுக்கு கிடைத்த Ranil இன் முக்கிய ஆவணம். பேருந்து சேவைகளில் கொண்டுவரப்படவுள்ள முக்கிய சீர்திருத்தங்கள். நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு. ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு கட்சியின் தேர்தல் மக்கள் சந்திப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. தாயின் அரவணைப்பிலிருந்து சாதித்த வட்டு இந்து மாணவி. சிவராம் மற்றும் ரஜிவர்மனின் நினைவேந்தல் ஊடக இல்லங்களில் அனுஷ்டிப்பு. தமிழர்களை அளித்த JVP தற்போது NPP-யாக மாறி நிற்கின்றது, சுகாஸ் குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளில் 90% அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த வாக்குச்சீட்டுகளை வீடு வீடாக விநியோகிக்கும் பணி நாளைய தினத்திற்குள் நிறைவடையும் என துணை தபால் மா அதிபர் பிரேமரத்ன ஹேரத் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை பெறாத வாக்காளர்கள் இன்று முதல் தங்கள் அருகிலுள்ள தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் Mahinda Deshapriya தெரிவித்துள்ளார். அண்மை கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டும் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் Mahinda Deshapriya தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் 28ஆம் தேதி திங்கட்கிழமை நேற்று ஒரு குண்டுவெடி மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஏனென்றால் வெளிநாட்டவர் ஒருவர் தூதரகத்திற்கு வந்து மடிக்கணினி ஒன்றை கொடுத்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக வெளியேறியதால் இந்த நிலை ஏற்பட்டது. அதன்படி சிறப்பு அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவு மற்றும் போலீசார் உள்ளிட்ட குழுவை உடனடியாக தூதரகத்திற்கு வரவழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளை தொடர்ந்து குருந்துவத்தை போலீசாரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் முன்னிலையாகியிருந்தார்.
முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டமை தொடர்பாக அவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பாக அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டது. விக்ரமசிங்கவுக்கு முன்னர் 2 சந்தர்ப்பங்களில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் புத்தாண்டு விடுமுறை மற்றும் வெளிநாட்டில் இருந்த தனது வழக்கறிஞர் இல்லாதது ஆகியவை அவர் முன்னிலையாகாமைக்கான காரணங்களாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பிய கடிதம் தொடர்பில் சில சர்ச்சைகள் தற்போது கிளம்பியுள்ளன. அதில் சில ஆவணங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் கைகளுக்கும் சென்றிருந்ததாக கூறப்படுகின்றது.
பேருந்துகளில் GPS மற்றும் CCTV அமைப்புகளை நிறுவுதல் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட் என்ற ஆசன பட்டியலை அணிவதை கட்டாயமாக்குதல் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் தேசிய போக்குவரத்து ஆணையகம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் 9 மாகாணங்களின் பயணிகள் போக்குவரத்து அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்ற கலந்துரையாடலில் இந்த முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொது போக்குவரத்து திணைக்களத்தை மேம்படுத்துவது தொடர்பாக பல முக்கிய முடிவுகள் எட்டப்பட்டதாக போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பேருந்துகளுக்கு GPS மற்றும் CCTV நிறுவலை முறைப்படுத்துதல், இணைய அனுமதி சீட்டு முன்பதிவுக்கான ஒரு வழிமுறையை முறைப்படுத்துதல், பேருந்து ஓட்டுநர்களிடம் அடிக்கடி போதைப்பொருள் மற்றும் மதுபான சோதனைகளை நடத்துதல், அனுமதி சீட்டு இயந்திரங்கள் மூலம் அனுமதி சீட்டுகள் வழங்கப்படுவதை கட்டாயமாக்குதல், பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளுக்கான விவரக்குறிப்புகளை தயாரித்தல், பேருந்து ஓட்டுநர்களுக்கு இருக்கை பட்டிகளை கட்டாயமாக்குதல், புதிய பேருந்துகளுக்கான வழித்தடங்களை அடையாளம் காணுதல் போன்ற முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த முடிவுகளை செயல்படுத்துவது தொடர்பான ஆரம்ப பணிகள் உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இந்த முடிவுகளை செயல்படுத்துவது தொடர்பான முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணிக்கவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
நாடு முழுவதும் ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட 9 பங்களாக்களில் 2 மட்டும் தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள பங்களாக்களை பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
அந்த பங்களாக்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுக்க சுமார் 10 வெவ்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை பயன்படுத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் உள்ள பங்களாவை சுற்றுலா மேம்பாட்டிற்காக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகின்றது. கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி பங்களாக்கள் மட்டுமே சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அரச தலைவர்கள் வருகை தரும்போது வரவேற்புகள் மற்றும் கூட்டங்களுக்கு ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் கண்டி பெரஹெர சடங்குகளை நிறைவேற்ற கண்டி ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜனாதிபதி மாளிகைகள் கொழும்பு, கண்டி, நுவரெலியா, மஹியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி மற்றும் பெந்தோட்டை ஆகிய இடங்களில் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அமைந்துள்ளன. மேலும் கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ளவை தவிர மற்ற ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ந்து பயன்பாட்டில் இல்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு கட்சியின் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் மக்கள் சந்திப்பு யாழ் புங்குடுதீவு மடத்துவழி பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இம்மக்கள் சந்திப்பில் ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா, பதில் செயலாளர் கருணாகரன் நாவலர், வேட்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் தேசிய பற்று, அந்த பற்று வரவேற்க வேண்டியது, அதற்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த வகையிலே நாங்கள் இணைந்து இப்பொழுது போட்டி போடுகிறோம். இதில் ரெண்டு விடயங்களை நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், முதலாவது விடயம் என்னவென்றால், நாங்கள் இப்பொழுது பிரதேச சபை தேர்தலை வைத்துக் கொள்வோமே. பிரதேச சபை தேர்தலை பொறுத்தவரைக்கும் இன்ன இன்னார்கள் தான் தவிசாளர் என்று பெயர் குறிப்பிட்டிருக்கிறோம். என்றால் உங்களுக்கு தெரிய வேண்டும், வாக்காளருக்கு தெரிய வேண்டும், யார் தவிசாளராக வருவார் என்பது மிக முக்கியம். யாருன்னு தெரியாமல் ஒருவருக்கு வாக்களிப்பதில்லை. இந்த நாட்டிலே முக்கியமான தலைமைத்துவம் யாருன்னு தெரிய வேண்டும். அந்த தலைமைத்துவத்தின் அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை அனைத்து பிரதேச சபைகளிலும் மாநகர சபையிலும் பேரை குறிப்பிட்டிருக்கிறது. அதை கவனிக்க வேண்டும். யார் மாநகரத்தை பொறுத்தவரைக்கும் யார் யார் நகரபிதா என்ற பெயர் குறிப்பிட்டிருக்கிறோம், இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் முக்கியமான விஷயம், தமிழரசு கட்சியினுடைய போட்டியிடுபவர்களுடைய யார் தலைவர், யார் தவிசாளர் என்றதோ யார் நகரபிதா என்பது இல்லை. ஏன் தெரியுமா? குறிப்பிட்டவர் நகரபிதா அல்லது குறிப்பிட்டவர் தவிசாளர் என்றால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தங்களுக்கு தேவையானவர்களை, அதாவது வெற்றி பெற்ற பிறகு கட்சிக்குள்ளேயே தங்களுக்கு தேவையான ஒருவரை தவிசாளராகவும் நகரபிதாவும் நியமிப்பார்கள். அது மக்களால் தெரிவு செய்யப்பட வேண்டுமல்ல, பட்டவர் அல்ல. வீதாசார முறைப்பிலையும் வரலாம். ஆகவே இந்த விடயத்தை இதனுடைய, அதாவது மக்களுடைய தெரிவு தான் முக்கியம். தலைவரை தெரிவு செய்வதோ அல்லது நகரபிதாவை தெரிவு செய்வதோ மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
அந்த கட்சி தெரிவு செய்த பிறகு, மக்கள் வாக்களித்த பிறகு அந்த கட்சி அதை தீர்மானிக்குமா இருந்தால் மக்களுக்கு தெரியாது. ஆகவே அது கட்சி தீர்மானிக்குமா இருந்தால் தவறான விடயம், ஜனநாயக விரோத செயல்பாடு. அதனைத்தான் தமிழ் கட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய இங்கே இந்த இதிலே பிரதேச சபையாக இருந்தால் நாவலன் கருணாகரன் தான் தவிசாளர், எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாரும் மாற்றவும் முடியாது. உங்களுக்கு தெரியும் இவர்தான் குறிப்பிட்டவர் தான் தவிசாளர் என்று. அதே போல நகரசபை எடுத்துக்கொண்டாலும் கூட யார் நகரபிதா என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் தெரியாமல் ஒருவர் வருவது என் வரலாற்றிலே இதுதான் முதல் தடவை நினைக்கின்றேன். இவ்வாறு தெரியாமல் பேரை குறிப்பிடாமல் கட்சி தான் தீர்மானிக்க வேண்டும். கட்சி அல்ல தீர்மானிக்க வேண்டும், மக்கள் தீர்மானிக்க வேண்டும் யார் தவிசாளர் என்பதை. இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், முக்கியமான விடயம் ஒன்று என்னவென்றால், தீவகத்தை பொறுத்தவரையிலே மூன்று பிரதேச சபை இருக்கின்றது. ஒன்று ஊர்காவத்துறை, ஒன்று வேலணை, ஒன்று நெடுந்தீவு. இந்த மூன்று பிரதேச சபை மிகவும் முக்கியம் வாய்ந்த பிரதேச சபை.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட வற்றாப்பளை வட்டாரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பரப்புரை கூட்டம் வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதான கழகத்தில் இடம்பெற்றது.
அவர் சங்கு சின்னத்தில் தான் கேட்கின்ற. அவர் எங்களுக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக அவர் போராடி இருக்கின்றார், விழுப்புண் அடைத்திருக்கின்றார். அவர் எவ்வளவோ துன்பங்கள் துயரத்தின் மத்தியிலும் அவர் திரும்பவும் இந்த கிராமத்துக்கு வந்து திருமணம் செய்து அவர்கள் ரெண்டு பிள்ளைகளையும் குழந்தைகளையும், அதுவும் பெண் குழந்தைகளை பெற்றிருக்கின்ற. ஆகவே அவர் மாவீரரையும் போராளிகளையும் இந்த மக்களையும் இன்னும் அவர் மறக்கவில்லை. இப்ப அரசியல்வாதிகள் என்று முதல் பேசிய அண்ணா சொன்ன அரசியல்வாதிகள் மாவீரர்களையும் போராளிகளையும் தமிழ் மக்களையும் துச்சமாக மதித்து அவர்கள் அரசியல் லாபத்தை கருதி ஒவ்வொரு தேர்தலுக்கும் எங்களுடைய வீடுகளில் வந்து நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லுகின்றார்கள். அவர்களை நான் எப்போதுமே மதிப்பதில்லை. ஏனென்றால் நாங்கள் நல்ல தலைவன் வழியில் வந்தவர்கள், எங்களை காத்தவர். இங்கு கூடியிருக்கும் எவ்வளவு பிள்ளைகளும் எங்களோட மண்ணின் விடுதலைக்காக அவரோடு சேர்ந்து போராடியவர்கள். அவர்களை நாங்கள் மறப்பதா இருந்தால் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் மறந்ததற்கு சமம்.
ஆகவே நாங்கள் காயப்பட்ட போராளிகள், எங்களுக்காக நித்திரை இல்லாமல் எந்தெந்த வரலாற்று சண்டையில் எல்லாம் நின்று பாடுபட்டு நேரத்துக்கு அவர்கள் சாப்பிடுவதில்லை, தூங்குவதில்லை. ஆனால் நாங்கள் இங்கு நல்ல நித்திரை கொண்டோம், தூங்கினோம், சாப்பிட்டோம், எல்லாமே செய்தோம். கடைசி யுத்தம் வரைக்கும் அவர்கள் எங்கள் மண்ணை விட்டு ஓடவில்லை. வெள்ளக்கொடி காட்டிக்கொண்டு போயும் அவர்கள் வெள்ளக்கொடி காட்டிக்கொண்டு போனால் அவர்கள் சரணடைந்தால் விடுவார்கள் என்ற வெள்ளக்கொடியோடு போனவர்களைத்தான் 10,000 நாங்கள் பெற்ற செல்வங்களை நாங்கள் இழந்தோம். நாங்கள் விட்ட கண்ணீருக்கு இப்போது ஒவ்வொருவரும் 20 நாடுகளும் எங்களை அழிப்பதற்கு, இந்த குறுகிய மக்களை அழிப்பதற்காகவே வந்தார்கள். ஆனால் அவர்களால் வெல்ல முடியவில்லை. கடைசி வரைக்கும் இந்த மண்ணிலே அவர்கள் போராடினார்கள். அவர்களுடைய போராட்டம் அது தர்மத்தின் வழியில் நடந்தபடியால் அவர்களை யாராலும் அழிக்க முடியாது. வரலாறு சொல்லும்.
நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்ற இந்த மண்ணுடைய விடியலுக்காக, அரசியல் பலத்துக்காக, இந்த மண்ணுக்காக நாங்கள் சேர்ந்திருக்கின்ற எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை இங்கே இருக்கின்றவர்கள் நிச்சயமாக இதில் இருக்கின்ற முழு பேருமே ஆதரவு அளிக்கத்தான் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஆதரவு இந்த இடத்திலே மட்டுமில்லாமல் எங்கேயுமே இதனுடைய உண்மை உரத்தொழிக்க வேண்டும். இதைத்தான் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் எதையும் மறக்கவில்லை. இன்றைக்கு மேல போட்டல்ல தண்ணி குடிச்சு போட்டு வைக்கிறோம், இந்த கப்புல ஜூஸ் குடிச்சிட்டு வைக்கிறோம். இதுல இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? சோடா வாசம் கூட எங்களுக்கு தெரியும். ஒரு சோடா வாசம் ரோட்ல குறைக்க மறந்துட்டேன்னு சொன்னால் அவர் வவுனியால இருந்து வந்திருக்கார் கூட. ஒவ்வொரு சின்ன சின்ன கப் சோடா கிடைக்கும். ஒரு அப்ப கிடையாது, பீசு பீசா வெட்டி கிடைக்கும். இப்படியான ஒரு துன்பமான சூழலிலையும் சரியான அடக்குமுறையிலையும் வாழ்ந்த சமூகம் தான் நாங்கள். நாங்கள் கெட்டு போக இல்லை, இந்த நாட்டை விட்டு ஓட இல்லை. எலெக்ஷனுக்காக வந்து ஒவ்வொரு வீடா தட்டி தட்டி யூட்ஸ் போட் கேட்க கொரோனா மூட்டமும் யூட்டன் வந்து உங்களுடைய வீடு ஒவ்வொன்ற ஒன்றா தட்டி இருக்கு. நான் நம்புகின்ற ஏன்னு சொன்னால், நான் இந்த மண்ணிலே பிறந்தா அவரோடு சேர்ந்த பல பணிகளை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். வெள்ளப்பெருக்கு வருகின்ற போதும் ஜூட் வந்து உங்கள் வீடை தட்டி இருக்கு. இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் வந்து தட்ட இல்லை. ஏற்கனவே தவறையாசர் தாமரையம்மா சொன்னார், பல்வேறுபட்ட பணிகளை வச்சிருக்கின்றார். பணிகளை செய்து பணிகளுக்காக பிரதிவாரம் எங்களுக்கு போட்டப்படும் என்று கேட்கிற கட்சி நாங்கள் அல்ல. அது எங்களுடைய கடமை. உயிரை கொடுக்க போனாங்க, உங்களுக்கு ஒரு பொதுகுணம் தான் பெரிய விஷயமா எங்களுக்கு. அவருடைய ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவர், என்னுடைய அய வீட்டுக்காரர், மிகவும் ஒரு ஏழ்மையான குடும்பம், ஒரு நேர சாப்பாட்டில் கூட கஷ்டப்படுகின்ற குடும்பம். அந்த வெளி அவருக்கு தெரியும்.
அந்த வலி துன்பம் அவருக்கு தெரியும். ஒரு போராளியின் வலி தெரியும், ஒரு மாநில குடும்பத்தினுடைய வலி தெரியும், எல்லாம் தெரியும். இங்கே சாதி சமயம் படிப்பு என்றதுக்கு அப்பால நாங்கள் போட் போடுகின்ற போது மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியின் மாணவியான முருகையா தனுஷா என்பவர் 2024ஆம் ஆண்டு காபோதர உயர்தர பரீட்சையில் 3A சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த மாணவிக்கு தந்தை இல்லாத நிலையில் தாயின் அரவணைப்பிலேயே இருந்து வறுமையை பொருட்டாக நினைக்காது கல்வி கற்று இவ்வாறு சாதனை புரிந்துள்ளார்.
தனுஷா. நான் கலை ஆரம்ப பிரிவை யாப்பிளவத்தை அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலும் 6 தொடக்கம் A level வரை வட்டி இந்து கல்லூரியில் என்ற படிப்பை தொடர்ந்து கலைப்பிரிவில் இப்போ 3A எடுத்திருக்கேன். மனப்பொருளியல், தமிழ், இந்து நாகரிகம் போன்ற 3 பாடங்களை தெரிவு செய்து இந்த பெறுபேற்றை பெற்றிருக்கிறேன். இந்த பெறுபேற்றை பெறுறதுக்கு இந்த பாடசாலைக்கு முதன்மை நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த பாடசாலையில் கிடைச்ச உதவிகளை தான் வச்சு நான் படித்தேன். நான் எங்களுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தவா. அடுத்தது தமிழ் பாடம் முருகதாஸ் படிப்பித்தவர், இந்து நாகரிகம் பாலகோரி டீச்சர், மனப்பொருளியல் பிரசாலினி டீச்சர் படிப்பித்தவா. 3 பேரும் மிக சிறப்பாக படிப்பித்துள்ளனர். இந்த நிலைக்கு வர்றதுக்கு நான் பள்ளிக்கூடத்தில் தர பாடங்களை வீட்டில் கொண்டே படிப்பேன். எக்ஸாமுக்காக வேண்டி விடிய எழும்பி படித்தேன் நான். இனிவார பிள்ளை மாணவர்கள் சிறந்த பெருவேற்றி பெறுவதற்கு ஸ்கூலில் வைக்கிற எக்ஸாமுகளுக்கு வடிவாக படித்து எழுதுனா நல்ல பெறுபேற்றை பெறலாம். இந்த கால பிள்ளைகள் வறுமை என்றுட்டு பள்ளிக்கூடம் போகாமல் நிற்கினோம். பள்ளிக்கூடத்தில் உதவி செஞ்சு அந்த உதவியை பெற்று அவைகள் முன்னுக்கு வரலாம். அப்படியான மாணவர்கள் தங்களது காலத்தில் வறுமை என்பது கல்விக்கு தடையே இல்லை. இந்த ஸ்கூல் வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு அதிக உதவிகளை செய்து வருகின்றது. இந்த வறுமையான மாணவர்கள் அந்த உதவியை சிறப்பான முறையில் பயன்படுத்தினா இந்த திரிய பருவத்தை பெற முடியும்.
நான் தரம் 1ல் இருந்து 11 மட்டும் யாமூலாய் சயோபிராச வித்தியாலயத்தில் கல்வி கற்றினான். ஏஎல் படிக்கிறதுக்காண்டி வட்டி இண்டுவை தேர்ந்தெடுத்து நான் வட்டி இண்டுவில் வர்த்தக பிரிவில் தொடர்ந்து படித்த நான். இப்போ 3A சித்தியை பெற்றுள்ளேன். எனது படிப்புக்கு எனது கல்விக்கும் உறுதுணையாக இருந்த பாடசாலை சமூகத்திற்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கும் வர்த்தக பிரிவு ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது இந்த கல்வி நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த எமக்கு கற்பித்த எமது ஆசிரியர் பிரதீபன் சாருக்கும் லங்கீஸ்வரி மிஸ்ஸுக்கும் எங்களோட மதன் சாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளோ பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் என் அம்மா அப்பா என்னை படிப்புக்கு ஆண்டி நான் என்ன கேட்டாலும் செய்வினம். அந்த விதத்தில் என் அம்மா அப்பாவுக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளுமே படிக்கிறத அன்றன்று படித்தோம்னா அது எங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். பாஸ் பேப்பரை எவ்வளவு செய்கிறோமோ அந்தளவுக்கு அது நல்லதாக இருக்கும். படிக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு டவுட்டுமே இல்லாமல் கிளியராக டவுட் இருந்தால் உங்களோட ஆசிரியர்கள்ட்ட நீங்கள் கதைச்சு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அண்டு இருந்தீங்கன்னா ஓகே. அண்டுன்னு படிச்சீங்கன்னாலே எடுத்துடலாம். நான் மேனேஜ்மெண்ட் என்டர் பண்ணி அதில் இருந்து மேனேஜர் ஆகணுமென்றது என் ஆசை. மேனேஜர் ஆகி மக்களுக்கு தேவையான அவசியமான சேவையை நான் வழங்குவேன்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான தராக்கி சிவராம் மற்றும் செல்வராசா ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டதுடன் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
நடந்த படுகொலைகளுக்கு நீதி கேட்டு இந்த இடத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். 20 ஆண்டுகளாக நாங்கள் நீதி கேட்டு ஜனநாயக நாடென்று சொல்லிக் கொண்டிருக்கிற இலங்கை அந்த ஜனநாயகத்துக்காக போராடிய ஊடகவியலாளர்களை புதகுழிக்குள் தள்ளிவிட்டு இன்று ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த அரசு தொடர்ந்து வரும் சிங்கள அரசுகள் எங்கள் ஊடகவியலாளர்கள், அதாவது தமிழ் ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், சிங்கள ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், படுகொலை செய்யப்பட்டது என்பது போது வடக்கில்தான் அதிகமாக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் வடக்கில்தான் காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்தார்கள். இந்த நிலையில் நாங்கள் இந்த 20 ஆண்டு காலமாக குரல் கொடுத்தும் எதையுமே இந்த அரசு கண்கூட காணாது, எம்மை திரும்பி கூட பார்க்காது, ஏனென்று கேட்காமல் கூட இந்த நிலையில் பேசு பொருளற்ற ஒரு செயலாக எமது இந்த சிவராமண்ணையின் படுகொலையை இந்த 20 ஆண்டுகளாக ஒரு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லக்கூட முடியாத ஒரு தருவாயில் இந்த அரசாங்கங்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் நாங்கள் இன்று 20வது ஆண்டில் மறுபடியும் நாங்கள் இந்த இடத்தில் ஒன்று கூடி இலங்கையில் உள்ள அனைத்து ஊடகவியலாளரும் ஒன்று கூடி ஒரு செய்தியை சொல்ல உள்ளோம். எங்களுக்கு நீதி வேண்டும். யாழ் ஊடக அமையம் அதற்கான அறிக்கை ஒன்றை தயாரித்து இந்த இடத்தில் வெளியிடுகிறது. அதை உங்களிடம் வாசித்து காட்டுகிறேன். அதிமேன்மை தங்கிய அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு. ஊடக படுகொலைக்கான நீதி கோரல் இன்றுடன் எங்கள் சக சிரேஷ்ட ஊடகவியலாளர் தராக்கி தர்மரட்னம் சிவராம் படுகொலை செய்யப்பட்டு 20 வருடங்கள் கடந்து செல்கின்றது. இதே நாளன்று வெவ்வேறு 2009 முன்னராக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் செல்வராஜா ரஜிவர்மன் மற்றும் ஈழநாதம் ஊடகப் பணியாளர் சுகந்தன் ஆகியோரையும் எங்கள் மனங்களில் நிறுத்திக் கொள்கின்றோம். இலங்கையினில் தமிழர் தாயத்தினில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட இலட்சக்கணக்கான எமது மக்களுக்கு எவ்வாறு நீதி கிடைக்கவில்லையோ அதே போன்று படுகொலை செய்யப்பட்ட தராக்கி தர்மரட்னம் சிவராம் உள்ளிட்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடகப் பணியாளர்களுக்கும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை.
BBC செய்தியாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலையுடன் கட்டவிழ்த்துவிடப்பட்ட தமிழ் ஊடகப் பரப்புக்கு எதிரான ஊடகப் படுகொலை கலாச்சாரம் 41 ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடகப் பணியாளர்களை கொல்லவோ அல்லது காணாமல் போகவோ செய்துள்ளது. அவர்கள் எவர் தொடர்பாகவும் இன்று வரை மாறி மாறி ஆட்சி பீடத்திலிருந்து எந்த ஒரு இலங்கை அரசு வாய் திறக்க தயாராக இருந்திருக்கவில்லை.
தமிழர்களை அழித்த JVP தற்போது NPP-ஆக மாறி நிற்கின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்த மன்னார் மண்ணுக்கு வருகை தந்த பொழுது சில கேள்விகளோடு வந்திருந்தேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் மன்னார் என்றால் அதிரும், அதுவும் அண்ணன் விக்டர் என்றால் எதிரிகளினுடைய குலை நடுங்கும். அந்த வீரம் செறிந்த இந்த மன்னார் மண் இன்று எவ்வாறு இருக்க போகின்றது என்று ஒரு கேள்வியோடு வந்தேன். ஆனால் இந்த அரங்கை பார்க்கின்ற பொழுது அந்த சந்தேகம் தீர்ந்தது. இந்த முறை மன்னாரில் மாற்றம் நிச்சயம். அண்ணன் விக்டர் ஆண்ட மண்ணில் இந்த முறை அண்ணன் விக்டரின் கனவுகளை சுமந்த கஜேந்திரகுமாரின் சைக்கிள் நிச்சயம் வெல்லும். ஏனென்றால் காலாதி காலம் இந்த மன்னார் மண்ணை உங்களுடைய தலைவர்கள் திட்டமிட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலிலும் மாறி மாறி வென்று வருகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர் யாரென்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு மன்னாருக்குள்ள மட்டும்தான் தமிழன் என்ற எண்ணம் வரும். மன்னாரை தாண்டினால் அவர் இலங்கை பிரஜையாக மாறிவிடுவார். கடந்த வரவு செலவு திட்டத்துக்கும் வெட்கமில்லாமல் போய் ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார். கொழும்பிலே அவருக்கு சிங்கக்கொடி தெரியும், வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவை கொடுப்பார். ஆனா மன்னாருக்குள்ள வந்தா மட்டும்தான் அவருக்கு தமிழன் என்ற உணர்வு வரும், தமிழ் தேசியம் வரும். அதனால் தான் எமது வீரம் விளைந்த மன்னார் இன்று எதிரிகளினுடைய கபலீகரத்துக்கு உள்ளாகி கொண்டு வருகிறது. அன்பார்ந்த மக்களே, நீங்கள் சிந்தித்தால் மட்டும்தான் இந்த மன்னார் மண்ணை நாங்கள் காப்பாற்ற முடியும். சில வருடங்களுக்கு முதல் 8 மாவட்டங்களில் நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, இந்த 8 மாவட்டங்களில் இன்று 6 மாவட்டங்களில் சிங்கள பெரும்பான்மை ஊடுருவி வந்துவிட்டது. அதில் வேதனையான விடயம் மன்னாரும் ஒன்று. இந்த மன்னாரிலே காற்றாலை வடிவத்திலும் கனியமணல் அகழ்வு வடிவத்திலும் எமது மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு எதிரிகள் வந்து கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள். இவற்றை நாங்கள் இந்த மண்ணிலே அனுமதிப்போமாக இருந்தால் அந்த காற்றாலையினுடைய வீச்சிலே இந்த மன்னாரினுடைய வளங்கள் காணாமல் போகும்.
இதை எதிர்க்க வேண்டும் என்றால், இவற்றை தடுக்க வேண்டும் என்றால், இந்த மண்ணையும் மன்னாரையும் நேசிக்கின்ற பிரதிநிதிகள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். உங்களை ஏமாற்றுவதற்காக, எங்களை ஏமாற்றுவதற்காக பலர் இன்று பெயரை மாற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள். JVP என்கின்ற தமிழர்களை அழித்த கட்சி NPP ஆக மாறி வந்திருக்கிறது. யார் இந்த JVP? அவர்கள் புனிதர்களா? அவர்கள் இப்பதான் புதிதாக பிறந்திருக்கிறார்களா? இல்லை. ஜனதா விமுக்தி பெரமுன, மக்கள் விடுதலை முன்னணி என்ற பெயரிலே முன்பு அவர்கள் இந்த நாட்டிலே செயற்பட்டிருந்தார்கள். யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்திலே முள்ளிவாய்க்காலில் 2 தர 2 சதுர கிலோமீட்டருக்குள் 4 லட்சம் சனம் அகப்பட்டு கிடந்தது. ஒரு பக்கம் முள்ளிவாய்க்கால் கடல், மற்ற பக்கம் ஆமைக்காரன். அங்காலையும் ஓட இயலாது, இஞ்சாலையும் ஓட இயலாது. அந்த நேரத்திலே உலகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு சொன்னது, முள்ளிவாய்க்காலிலே குண்டி வீசி தாக்க வேண்டாம், ஏனென்றால் ஒரு குண்டு விழுந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் சாவார்கள். ஏனென்றால் ஒரு பக்கம் கடல், மற்ற பக்கம் ஆமி, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, பிக் பாஸ் மாதிரி. அந்த நேரத்திலே இந்த JVP Anura Kumara Dissanayake தலைமையில், டில்வின் சில்வா தலைமையில், சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில், பிமல் ரட்நாயக்க தலைமையில், வசந்த பண்டார தலைமையில் கொழும்பிலே பிக்குகளையும் சிங்கள மக்களையும் திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் வலியுறுத்தின விடயம் என்னவென்றால், முள்ளிவாய்க்காலில் குண்டு வீசி தாக்காவிட்டால் பிரபாகரன் தப்பி விடுவார், விடுதலை புலிகள் தப்பி விடுவார்கள் என்று மஹிந்தவை உசுப்பேத்தி கொலை வெறி ஆட வைத்து லட்சக்கணக்கான மக்களை முள்ளிவாய்க்காலில் முடித்த கட்சி தான் இந்த JVP.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்குச்சீட்டுகள் குறித்து தபால் திணைக்களம் அறிவிப்பு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், Mahinda Deshapriya. இலங்கையில் உள்ள ரஷ்ய தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். அனுரவின் கைகளுக்கு கிடைத்த Ranil இன் முக்கிய ஆவணம். பேருந்து சேவைகளில் கொண்டுவரப்படவுள்ள முக்கிய சீர்திருத்தங்கள். நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு. ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு கட்சியின் தேர்தல் மக்கள் சந்திப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. தாயின் அரவணைப்பிலிருந்து சாதித்த வட்டு இந்து மாணவி. சிவராம் மற்றும் ரஜிவர்மனின் நினைவேந்தல் ஊடக இல்லங்களில் அனுஷ்டிப்பு. தமிழர்களை அளித்த JVP தற்போது NPP-யாக மாறி நிற்கின்றது, சுகாஸ் குற்றச்சாட்டு.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.